Hello students, I am Antony. நம்ம 10th Mathematics numbers and sequences exercise 2.1 problem number 8 நம்ம பார்க்குறோம். If D is the highest common factor of 32 and 60, find x and y satisfying d equal to 32x plus 60y. அதாவது இந்த dங்கிற எலமெண்ட்டு இந்த 32 and 60க்கான highest common factor இருந்துச்சுன்னா ஃபர்தராக அந்த டியோட வேல்யூ உங்களுக்கு கொடுத்தாச்சு. ஓகேங்களா? 32x plus 60yன்னு சொல்லிட்டு அதை கம்பேர் பண்ணிவிட்டு அது வந்து நம்ம எக்ஸையும் ஒய்யும் நம்ம கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம ப்ராப்ளத்துக்குள்ளே போகலாமா? By Euclid's division algorithm, அதாவது யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறையால். அது என்னது யூக்ளிட்ஸ் டிவிஷன் அல்காரிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஓகே, ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம் யூக்ளிட்ஸ் டிவிஷன் லெம்மான்னு சொல்லிட்டு அதனுடைய ரெப்பிட்டேஷன். ஓகே, ஃபார்முலா என்னது? A equal to b into q plus r 0 less than or equal to r less than or உங்களுக்கு b. இங்கே ஏங்கிறது டிவைடண்ட்டு, பிங்கிறது டிவைஸா, கியூங்கிறது கோஷன்ட்டு, ஆருங்கிறது ரிமைண்டர். ஓகேங்களா? அதாவது வகுபடி என்ன, வகுக்கும் என்ன, ஈவு, மீதி நம்ம சொல்லுவோம். ஓகே, இப்போ டூ நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, 32 and 16 சொல்லிட்டு அதில் ஹையஸ்ட் நம்பர் வந்து ஏன்னு எடுத்துப்போம், ஸ்மாலஸ்ட் நம்பர் வந்து நம்ம பின்னு எடுத்துப்போம். ஓகே, இப்போ எடுத்துக்கோங்க. ஓகே, அதாவது 60 ஈக்குவல் டு what உங்களுக்கு 32. ஓகே, இங்கே 60 வந்து 32 வந்து எத்தனை முறை டிவைட் பண்ணணும்னு பாருங்கள். Yes, okay, 60. Okay, inside, okay, outside வந்து பார்த்தீங்கன்னா 32 divide 70 times 1 times. அப்போ வந்து உங்களுக்கு ஓகே 1 into 32 32, மீதி பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 28. ஸோ இதில் நீங்கள் ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த 60 இந்த இதில் நீங்கள் ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த 60 இருக்கு இல்லையா, இந்த 60 தான் அது உங்களுக்கு ஓகே ஏ. இந்த 32 இருக்கு இல்லையா, இதுதான் வந்து உங்களுக்கு பி. இந்த 1ங்கிறது உங்களுக்கு கோஷன்ட் கியூவு, இந்த 28 வந்து உங்களுக்கு ரிமைண்டர். சரியா? ஓகே, இப்போ எல்லா எலமெண்ட் எடுத்து எழுதுங்க. 32 ஓகே இன்ட்டு வாட்டு உங்களுக்கு 1. ஓகே, then plus okay ஆறுங்கிற பிளேஸில் உங்களுக்கு 28 போட்டுப்பீங்க. எஸ் 28 போட்டுக்குங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த ப்ராசஸ் வந்து எது வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணாக்க ரிமைண்டர் 0 வர வரைக்கும். இப்போ ரிமைண்டர் பாருங்கள் 0வா இல்லை. Okay, again we can proceed. Okay, இப்போ இந்த டிவைடனுங்கிற பிளேஸில் எது வருதுனாக்க இந்த டிவைசர் இருக்குல்ல 32, அந்த 32 வந்துடும். ஓகே, 32 ஈக்குவல் டு டிவைசருங்கிற பிளேஸில் அந்த remainder. Okay, that is nothing but 28. Okay, 32 வந்து 28 வந்து எத்தனை முறை டிவைட் பண்ணோம்? 1 டைம். அப்போ 28 into 1. Okay, plus remainder வந்து என்ன சொல்லுங்கள்? ஓகே, 4. ரிமைண்டர் 0 வந்துச்சா? வரலை. அப்போ அகைன் we can proceed. அப்போ இங்கே டிவைடனுங்கிற பிளேஸில் அந்த 28 வந்துடும். Yes, 28 equal to okay டிவைசருங்கிற பிளேஸில் இந்த 4 வந்துடும். எஸ் 4 4 வந்து எத்தனை முறை டிவைட் பண்ணது உங்களுக்கு? 7 times. Yes, 7. Okay, 4 into 7 will be getting 28 plus remainder வந்து 0. அப்போ we can stop the process. சரிங்களா? ரிமைண்டர் 0 வந்தோடனே ப்ராசஸ் ஸ்டாப் பண்ணிவிடுவீங்க. அந்த பொசிஷனில் இந்த டிவைசருங்கிற பிளேஸில் என்ன இருக்குதோ அதுதான் என்னது உங்களுக்கு ஓகே ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர், அதாவது மீ போவா. சரிங்களா? Okay, here we can write now therefore highest common factor. Okay, அதாவது ஓகே மீ போவா. ஓகே, என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓகே ஆன்சர் வந்து 4. ஆல்ரெடி உங்களுக்கு ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? டின்னு கொடுத்துருக்காங்கல்ல. அப்போ என்ன அர்த்தம் உங்களுக்கு? ஓகே, டி ஈக்குவல் டு உங்களுக்கு 4ன்னு அர்த்தம். ஓகே, இப்போ மேற்கொண்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டி கொடுத்துருக்கிற அந்த டியையும் நம்ம கண்டுபிடிச்ச அந்த 4ஐயும் கம்பேர் பண்ணி எக்ஸ் அண்ட் ஒய்க்கான வேல்யூ என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்க போகிறீங்க. ஸோ இதில் வந்து சில ப்ராசஸ். ஓகே, இது என்ன பண்ணுங்கள், ஈக்குவேஷன் நம்பர் 1ன்னு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஈக்குவேஷன் நம்பர் 2ன்னு எடுத்துக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஈக்குவேஷன் நம்பர் 2 எடுத்துக்கிறேன் நான். சரிங்களா? லெட்டர் ஓகே 2 2ங்கிறது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். Okay, 32 equal to 32 equal to okay 28 into 1. Yes, 28 into 1. Okay, plus what உங்களுக்கு 4. ஓகே, இப்போ நம்ம இதில் மேற்கொண்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா 32 ஓகே அப்படியே வச்சுக்கிறீங்க. 28 into 1 வந்து உங்களுக்கு 28 தான். ஓகே, ப்ளஸ் what உங்களுக்கு 4. 28 என்ன பண்ணுங்கள், LHS கொண்டு வாங்க. LHS கொண்டு வந்தீங்கன்னா okay 32 minus 28 okay equal to what உங்களுக்கு 4. ஓகேங்களா? ஓகே, இப்போ அந்த 32 minus 28 equal to 4 இருக்குல்ல, LHS RHS RHS LHS. அப்போ 4 ஈக்குவல் டு உங்களுக்கு வந்து 32 மைனஸ் what உங்களுக்கு 28. இப்போ மேற்கொண்டு இந்த ஃபஸ்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்கோங்க. Okay, first equation implies okay first equation அது சொல்லுங்கள். Okay, 60 equal to okay 32 into 1 okay plus what உங்களுக்கு 28. இப்போ நம்முடைய கான்செப்ட் வந்து நம்ம 28 நம்ம டெரைவ் பண்ணணும். அப்போ வந்து 60 வந்து அப்படியே வச்சுக்கோங்க. 32 into 1 உங்களுக்கு 32 தான். ஓகே, ப்ளஸ் what உங்களுக்கு 28. இந்த 32 LHS கொண்டு வாங்க. ஓகே, 60 மைனஸ் உங்களுக்கு 32 ஓகே ஈக்குவல் டு what உங்களுக்கு 28. ஓகே, ஸோ இப்போ இதனுடைய இந்த 4 equal to 32 minus 28 நம்ம ஆல்ரெடி டெரைவ் பண்ணி வச்சுருக்கிறோம். அதில் இந்த 28ங்கிற பிளேஸில் இப்போ நீங்கள் நம்ம டெரைவ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை கொண்டு போய் ரீப்ளேஸ் பண்ணுங்கள். அப்போ that is 4 equal to 32 minus இந்த 28க்கு பதிலாக ஓகே நம்ம இங்கே என்ன டெரைவ் பண்ணி வச்சுருக்கிறோம், 60 மைனஸ் 32ன்னு சொல்லிட்டு அதை கொண்டு போய் போட போகிறீங்க. எஸ், 60 மைனஸ் what உங்களுக்கு 32. ஏன் ப்ராக்கெட்டுக்குள்ளே அவுட் சைடு வந்து மைனஸுங்கிறதுனால. ஓகே, இப்போ 32 வந்து என்ன பண்ணுங்கள், அப்படியே வச்சுக்கோங்க. மைனஸ் உள்ள கொண்டு போகிறீங்க. ஓகே, மைனஸ் 60 ப்ளஸ் what உங்களுக்கு 32. ஓகே, இப்போ இங்கே ரெண்டு 32 இருக்கு இல்லையா, இது ஒரு 32, இது ஒரு 32. அப்போ டோட்டலாக வந்து உங்களுக்கு 2 டைம்ஸ். அப்போ எழுதும்போது எப்படி எழுதுவீங்கனாக்க ஓகே 32 ஓகே இன்ட்டு what உங்களுக்கு 2. ஓகே, then plus இந்த மைனஸ் 60 இருக்கு இல்லையா, மைனஸ் 60யை ஓகே 60 இன்ட்டு நம்ம மைனஸ் 1 எழுதலாம். அப்போ 4 equal to 32 into 2. Okay, ஏன்னா வந்து ஏன் 32 2ன்னு போட்டோம், இங்கே ஒரு 32 இங்கே ஒரு 32 2 டைம்ஸ், அதனால் 32 இன்ட்டு 2. இந்த மைனஸ் 60 இருக்குல்ல, அதை நம்ம என்ன பண்ணுறோம், 60 இன்ட்டு மைனஸ் 1 மல்டிப்ளை பண்ணுங்கள். அகைன் மைனஸ் 60 உங்களுக்கு வந்துடும். ஓகேயா? சரி, இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்ச அந்த வேல்யூ ஆல்ரெடி இங்கே பாருங்கள், d equal to 4ன்னு எடுத்து எழுதிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து எழுதிக்கோங்க. Yes, later okay d equal to what உங்களுக்கு 4. இந்த டிங்கிற பிளேஸில் இந்த given data. Okay, what is the given data? Okay, 32x plus 60y. Okay, yes, okay, that is 32x plus உங்களுக்கு அந்த 60yன்றதை போட்டுக்கிறீங்க. இந்த டிங்கிற பிளேஸில் அந்த கிவன் டேட்டா எழுதிக்கிறீங்க. இந்த 4ங்கிற பிளேஸில் நம்ம என்ன கண்டுபிடிச்சோமோ அதை கொண்டாந்து ரீப்ளேஸ் பண்ணுங்கள். என்னது, 32 into what உங்களுக்கு 2, then plus okay 60 into what உங்களுக்கு -1. இப்போ நம்ம ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ண போகிறோம். ஓகே, கம்பேர் பண்ணுறோம்னாக்க ஓகே இங்கே எக்ஸுங்கிற பிளேஸில் இங்கே பாருங்கள் 32 32, எக்ஸுங்கிற பிளேஸில் என்ன இருக்குது? 2. அப்போ என்ன அர்த்தம்? எக்ஸ் ஈக்குவல் டு 2ன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்தது 60y, இங்கே 60 இன்ட்டு -1. அப்போ என்ன அர்த்தம்? ஒய்ங்கிற பிளேஸில் -1. Okay, that is y equal to -1. Therefore x equal to 2, y equal to -1, which is required answer for the given problem. Thank you.